அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள். சுல்தானியா தால் செய்ய போகிறோம். குக்கர் எடுத்து ஒரு கப்பளவு துவரம்பருப்பு, அரை கப்பளவு கடலைப்பருப்பு, அரை கப்பளவு பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா கழுவிட்டு விசில் போட்டு மூடி நாலு விசில் நல்லா வேக வச்சிடுங்க. ஒரு வாணலி அடுப்பில் வச்சு பட்டர் சேர்த்து பட்டர் உருகுனதும் நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது ஒரு அரை டேபிள் ஸ்பூன், மூணு பச்சை மிளகாய் நறுக்கியது, தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. கிராம்பு ஏலக்காய் நல்லா பொடி செஞ்சு வச்சிருக்கேன், அதை இதோட சேர்த்துட்டு கொஞ்சமா புதினா இலை, கொஞ்சமா கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சமா மஞ்சள் தூள், காரத்திற்கேற்ப மிளகாய் தூள் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. வச்சிருக்க பருப்பை நல்லா கடைஞ்சிட்டு இதோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் கொதிக்கட்டும். கெட்டியான தயிர், கால் டம்ளர் பால், ஒரு table spoon fresh cream add பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை இந்த தாலோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தால் ரெடி ஆயிருச்சு.